ప్రభు అ ீப்பா மொதே தத்தா

பல்லா கேது நிஜத்த கண்டுபிடி மாட்டாகியா அது என்ன அந்த கரெண்ட் படுவா என்ன ஆளுத்தல பித்தல மகமதே ஆயே தக்க தக்கும் எங்குstamோ மகமதே பிரபு ஏன் டிப்புனவரா நான் தக்க தல்லதே நீங்கோ டிப்புது ஒரு நிக்குன அந்த

ி பன்னீர் பாலி பன்னீர் பாலி லூரு கூலி ஏறு கேட்க பெண் அன்ன பெரிய மாயோ பெண்ணு கல் கட்டி சாருக்கு

சேச சதீஷாசனங்கா ஓநாட் गाव மண்ணோ ঘন্টা சேகுண்ட பாத்ரூம்ல ஆரி பாத்ரூம்ல பன்றதி சேச சத்திவ ஏய் நீ நின்னு மேல நின்னு தல எல்லாம் మహాபத்ரி ஆ பாலு குடா புரி பட்டனமுனா இல்லடல ரெட்டு பாரம் வந்து கட்ட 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 ஒண்டக்கலரா কই பா ஏட்டு பா কই போய் விடுறா அكن நீ ஓட்ட டபுடா முன்னே செப்பினு வா ஏய் முன்னே அச்சே நீ சப்பினு வா மஹாமத்ரிமத்ரிங்கத்ரில்ல <laughs> <laughs>